அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நீரிழிவு, அதிமூத்திரம், அதிதாகம், இதற்கு ஆத்ம ஞானகுரு சுவாமி சிவபிரகாசம் சித்தயோகி வந்து ஒரு எளிய மூலிகை மருத்துவ முறையை சொல்லியிருக்காங்க. அதுபோல் ஒரு பல பதிவுகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீரிழிவு, அதிமூத்திரம், அதிதாகம், மதுமேகம், அது வழக்கத்தில் இதுக்கு சர்க்கரை வியாதின்னு சொல்லுவாங்க, டயபிட்டிஸ். இதுக்கு வந்து மிக எளிய மருத்துவ முறைகளை சொல்கிறேன். நீங்கள் நாட்டு மருந்துகளில் வாங்கி செஞ்சு பயனடையலாம். மருதம்பட்டை 100 கிராம், ஆவாரம் பட்டை 100 கிராம், கடல்தேங்காய் 100 கிராம், சரக்கொன்றை 100 கிராம், நாவல்பட்டை 100 கிராம், கோஸ்டம் 100 கிராம். இவைகளை முறைப்படி சுத்தம் செஞ்சு மிஷினில் கூட கொடுத்து அரைச்சிடலாம் இதை. ஏன்னா இது உரலை இடிக்கிறதுலாம் கஷ்டம். அப்படியே மிஷினில் இந்த மூலிகை அரைக்கிற மிஷின் இருக்கும், அவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் நல்லா பவுடரை அரைச்சி வாங்கிட்டு மிஷினில் அரைக்கிறதும் போது குறைஞ்சது ஒரு 2 கிலோனாச்சும் அரைக்கணும். இந்த 100 கிராம்ன்றதை ஒரு 250 கிராம் மாற்றிக்கலாம். நீங்கள் மாற்றிட்டு நல்லா பவுட்ரு அரைச்சிட்டு காலையில் ஒரு டீஸ்பூனு, இரவில் ஒரு டீஸ்பூன் நல்லா கஷாயம் வச்சு குடிக்கலாம். அப்படி குடிச்சிங்கன்னா கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னா, அப்படியே கொதிக்க வச்சு குடிக்கக்கூடாது. ஒரு 2 டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளராக கொதிக்க வைக்கணும். சுண்டை காய்ச்சணும். 2 டம்ளர் ஒரு டம்ளர் ஆக்கணும். அதை வடிகட்டி காலை, மாலை, இரவு இன்னும் 3 வேளை குடிச்சிங்கன்னா படிப்படியாக உங்களுக்கு நீரிழிவு, அதிமூத்திரம், அதிதாகம்லாம் குணமாகும். கால் மரத்து போகிறது, பலவீனம் எல்லாமே சரியாகும். இது மிக எளிய முறை. நீங்கள் இதனால் இருதய பலவீனம் கூட வராது. ஏன்னா மருதம்பட்டையை சேர்க்கறதுனால இருதய பலவீனம் வராது. ஆவாரம்பட்டை சேர்க்கறதுனால துவர்ப்புனால சுகர் குறையும். அது மாதிரி நாவல் கொட்டையினாலையும் அந்த துவர்ப்புனால உங்களுக்கு அதிமூத்திரம் அதெல்லாம் வந்து குறையும். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பயன்படுங்க. கோஸ்டம், கடல்தேங்காய் இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதிமூத்திரத்தையும் அதிதாகத்தையும் குறைக்கும். ஆத்ம ஞான குரு சுவாமி சிவபிரகாசம் அப்பா வந்து இது மாதிரி இன்னும் பல பதிவுகள் சொல்லியிருக்காங்க. நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.